ஹலோ.
ஹலோ.
ஐயா தமிழா தமிழா பாண்டியனுங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா வணக்கம்ங்க. நான் வந்து தினேஷ் மல்லாருங்க, மூவேந்தர் மீடியான்னு வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
சரி சரி சரி.
தங்களோட அந்த காணொலியெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வரேன்.
சரி.
சில விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்கள் சொல்கிறீங்க. இப்போ நம்ம தீபக் பாண்டியன் விஷயத்தில் நிறையா பேசுகிறீங்க.
ஆ.
அந்த பெண்ணோட விஷயத்த நீங்கள் முழுமையாக உள்வாங்கலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பெண்ணையும் போட்டு குழப்பிக்கிறீங்க.
சரி.
அதாவது ஆரோக்கிய செல்விங்கிறது வேற, அந்த தீபக் பாண்டியன் வந்து அந்த ஒரு பையனை வந்து அடிச்சான்னு சொன்னாங்கல்ல, அந்த பொண்ணுன்றது வேற, அந்த பொண்ணுங்கிறது வேற.
ஆ. ஆ. ஆமா ஆமா. களக்காட்டுல மலையில. ஆ.
ஏன்னா அந்த பொண்ணு பேரு அந்த பொண்ணை வந்து என்னால் அந்த பொண்ணு பேர் எனக்கு தெரியும், நான் சொல்ல முடியும்.
ஓ!
ஆனால் இருந்தாலும் பாவம் அந்த பொண்ணை வந்து நான் மன உளைச்சல் ஆக்கிறதுக்கு நான் விரும்பலை.
ஆ. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இந்த பொண்ணு ஆரோக்கிய செல்வி இல்லையா?
ஏன்னா இப்போ இல்லை இப்போ தீபக்கோட லவ்வர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய செல்வி தான், சரிங்களா?
ஆமா.
அந்த ஆரோக்கிய செல்வி அப்படின்ற பொண்ணு இது தீபக் வந்து ஸ்கூல் மெட்ல
ம். தீபக் இவன் முத்து மோனாவும் லவ் பண்றான் இல்லையா?
இல்லை அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து ஃபேக்காக வந்து சொல்லக்கூடிய ஒரு தவறான செய்தி. அது எதுவோங்கய்யா.
ஓஹோ!
நான் என்ன சொல்றேங்கன்னா ஐயா, இப்போ நம்ம உங்களோட பொண்ணாக இருந்தால் நம்ம பொதுத்தளத்தில் இப்படி பேசுவோமாங்கய்யா?
இல்ல இல்ல, யாரா இருந்தாலும் பேச முடியாது. ஆ
ஏன்னா நான் அதான் சரி உங்களுக்கு அதான் சொல்கிறேன். அண்ணன் அந்த RS வேந்தன்ற ஒரு அண்ணனும் பேசுகிறாங்க. நம்ம என்ன சொன்னோம், ஒரு பொது தளத்தில் நம்ம வந்து உங்களை போன்ற ஒரு
ஆ ஆ. இல்ல இல்ல, எனக்கு இந்த நக்கீரன் ரிப்போர்ட்டர், நக்கீரன் அதை அப்படி எழுதியிருந்தார அந்த ஏரியா ரிப்போர்ட்டரு.
இல்லை இல்லைங்கய்யா, பத்திரிகையை பொறுத்தளவு ஏதாவது ஒன்று வந்து அவங்களோட அந்த பத்திரிகையை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தானே சில விஷயங்கள் வந்து எழுதுவாங்க.
அடப்பாவி! அப்படி நக்கீரன் அப்படிலாம் பண்ண மாட்டாங்களே.
நான் தயவு செஞ்சு ஐயாட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, ஆமாம் ஆமாம், ஏன்னா ஐயா இல்லை ஐயா ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த பத்திரிகையாளர், சரிங்களா?
ம். சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
ஒரு விஷயத்த நீங்கள் வந்து அந்த பகுதியில் விசாரிக்கலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. ம்.
அந்த ஊருக்காரவங்ககிட்ட யார்ட்டாவது நீங்கள் விசாரிச்சு இது உண்மையாமான்ட்டு கேட்டு, ஏன்னா ஐயா வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா எல்லா ஊடகங்களையும் நீங்கள் பேசுறீங்க, யூடியூப் சேனல்களில் எல்லா ஊடகங்களையும் வந்து பேசுறீங்க.
ஆ. ம் ம் ம்
அப்படிங்கும்போது உங்களோட விஷயம் வந்து டக்குன்னு எல்லாத்துக்கும் ரீச் ஆயிரும்.
ம் ம்
அப்போ ஐயாவை பார்த்து ஒரு 10 பேர் பேசுனாங்க அப்படின்னா, அப்போ அந்த பொண்ணையும், அந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு நான் சொல்ல வரல, சரிங்களா?
ம் ம்.
அது கெட்ட பொண்ணுன்னு நான் சொல்ல வரல.
ஆ. நான் அதை ரொம்ப டேமேஜ் எல்லாம் பண்ணலையே.
இல்லை இல்லை இல்லை, நான் ஐயாட்ட நான் சொல்லிடுறேன். அது ஏன்னா நீங்கள் கொடுத்த அந்த இதுக்கும் அது அவங்க கொடுத்த தம்ப்ளைனுக்கும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா அது மக்கள் பார்வைக்கு டக்குன்னு போய் சென்றடையும் போது அது தவறாக போயிடும் இல்லைங்க.
ஆ ஆ ஆ. ம் ம் ம். சொல்லுங்க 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 சார்.
அதுக்காண்டி நான் சொல்ல வரேன். ஏன்னா தொடர்ந்து தென் மாவட்டங்கள் நீங்கள் குறிப்பாக பார்க்கணும். இப்போ தீபக் பாண்டியன் வந்து ரவுடிங்கிறாங்க.
ஆ.
தீபக் பாண்டியன் எங்கேயுமே வந்து காசுக்காண்டி கூலிப்படையாக எங்கேயுமே வேலை செய்யலைங்கய்யா. அதை நீங்கள் ஆய்வு பண்ணுங்க.
ம் ம்.
இப்போ தீபக் பாண்டியனோட குடும்பத்தை பின்புலத்தை இது பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அவங்க குடும்பத்தோட ஃபேமிலி ஒரு எஃப்ஐஆரோட இருந்திருந்திருக்காது.
ஆ ஆ. ம் ம்.
அதே மாதிரி தீபக் பாண்டியனோட அந்த அவர் எடுத்த ஆயுதம், அவர் போன அவருடைய ஆயுதம் எடுத்து சரி நான் சொல்ல மாட்டேன், அவர் பண்ணது தப்பு தான் சமூகத்துக்காண்டி அப்படிங்கும்போது.
ம் ம்.
ஏன்னா அவரோட களம் அப்படி.
ம் ம்.
ஏன்னா ஒரு இடத்துல நீங்க எடுத்துக்கங்க, இப்போ ஐயா வந்து இருக்கிறீங்க, ஒரு 10 பேர் சேர்ந்துக்கிட்டு திடீர்னு உங்களை ஓயாம வந்து உங்களை வந்து ஒரு பத்திரிகையாளராக இருந்தாலும் உங்களை ஒடுக்குறாங்க, உங்களை வந்து ரொம்ப இழிவுபடுத்துறாங்க, உங்களை அசிங்கப்படுத்துறாங்க போது உங்க பிள்ளை எப்படியா பார்த்துட்டு இருப்பாங்க?
ம். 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 ஆ
அதோட ரியாக்ஷன் மாறும்ல. இப்போ வந்து ஐயா வந்து ஒரு பத்திரிகையாளராக இருக்கீங்க, உங்க பையன் வந்து படிச்சு நம்ம எப்படியாவது அப்பா மாதிரி ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், கலெக்டர் ஆனோம், ஒரு ஆஃபீஸர் ஆனோம் அப்படின்ற மாதிரி முன் வராங்க. அப்படி முன் வரும்போது இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒடுக்க வரும்போது உங்க புள்ள பாத்துட்டு இருக்க மாட்டார் இல்லையா?
இல்ல அங்க சவுத்துல தாங்க ரொம்ப கொடுமை.
இல்ல அதாங்க அது இருக்கீங்க. எப்போட பாதை தடம் புரண்டது அப்படித்தான். அவன் எப்படியாவது ஒரு நல்ல படிக்கக்கூடிய பையன். நம்ம சவுக்கு சங்கர் இந்த மாதிரி யாரை பத்தியும் பெருசா பேச மாட்டப்பல உங்களுக்கே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நல்ல பையன், எந்த பழக்க வழக்கமும் இல்லாதவன். ஆனா அவன் ஒரு அட்வொகேட் படிக்கக்கூடிய பையன். என்ன ரீசன் அவனுக்கு அந்த நடந்த ஒடுக்குமுறைங்க. இப்ப தென் மாவட்டத்தில் நீங்க தொடர்ந்து பார்த்திருப்பீங்க, குறிப்பா எந்த சமூகம் வெட்டி படுகொலை செய்யறாங்க, குறிப்பா தேவேந்திர குல வேளாளர்களை மட்டும் டார்கெட் பண்றாங்க. அது அதே எங்களுக்கு மன உளைச்சலா இருக்கு. இப்ப எவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நீ ஏன் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மட்டும் நீ குறி வைக்கிற? அப்ப இதோட பின்புல யாரு? இதோட அரசியல் பின்புல யாரு? இப்ப தீபக் பாண்டியன் வந்து ஆயுதம் எடுத்தாப்புல, ஆயுதம் எடுத்தாலும் ஆயுதத்தை எடுத்தாலே தான் சாவுன்னு சொல்றாங்க. அப்ப ஆயுதம் எடுத்தவங்க எத்தனை பேர் இன்ன வரைக்கும் சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. எம்எல்ஏ இந்த மாதிரி ஆனவங்க எத்தனை பேர் இருக்கத்தானே செய்யறாங்க. நம்ம ஏன்னா இது வந்து நம்ம அந்த களத்துல போய் நிற்கும் போது இப்ப நான் வந்து எந்த ஒரு இதுக்கும் நம்ம பெருசா இது பேசின கிடையாது. இப்ப நான் தீபக் பாண்டியனை பொறுத்தளவு நான் ஏன் ஐயாட்ட கூப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, அவனோட பின்புலம், அவனோட குடும்ப சூழல்லாம் பார்த்து அந்த பகுதியில் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு ரவுடியா இருந்திருந்தா 10,000 மக்கள் அவரோட இறுதி அஞ்சலி அதான் அந்த ஊர்ல கூடுவாங்களா ஐயா? ஒரு ரவுடிக்கு யாருமே கூட மாட்டாங்க இல்லையா? அது மிஞ்சி ஒரு 10,000 பேர், அதுவும் பெண்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. பெண்கள் வந்து அந்த பையனுக்காண்டி தம்பி தீபக் பாண்டியனுக்காண்டி அந்த கோஷம் போட்டது, அந்த விஷயங்கள் எல்லாமே ஐயா நீங்க அந்த சமூகத்துல எங்களை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப எந்த அளவுக்கு உணர்வு அதே மாதிரி அந்த ஐயா அந்த பகுதியிலங்கய்யா பெண்களுக்கு ரொம்ப வந்து எப்படி சொல்றது, பாலியல் தொல்லையெல்லாம் நிறைய இருந்திருக்குங்கய்யா. அதை வந்து இவனால் ஜீரணிக்க முடியல. அந்த நம்ம சொல்றீங்கல்ல ஆரோக்கிய செல்விங்கிற பொண்ணு, அந்த நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா நான் பேச வரல. ஆனா அது வந்து 11th 10th love பண்றாங்க. இடையில முத்துமனை வந்து காலேஜ் போறாப்புல, ஏதோ ஒரு வழக்குல வந்து இவர் சேர்க்கப்படுறாப்புல. சேர்க்கப்படும் போது அதுல அவங்க குடும்பத்துல, அதாவது ஆரோக்கிய செல்வியோட குடும்பத்துல, இல்ல அந்த பையன் இந்த மாதிரி திசை மாதிரி போறாமா வேணாம் அப்படின்னோன்னா அந்த பெண்ணுக்கு விருப்பம் இல்லாம தான் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா அந்த பெண்ணோட சூழ்நிலை என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அந்த பொண்ணோட கணவர் வந்து ஒரு விபத்துல இறந்துடுறாப்புல. அது இறந்தோன்னே என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் இந்த பையனும் கல்யாணமே வேணாம் அப்படின்றத வீட்லயே சொல்லியிருக்க பையன். அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பெண் வந்து சரி மறுபடியும் ஒரு நான் அந்த நம்ம விரும்பின பொண்ணு இந்த மாதிரி விதவையாயிருச்சு அப்படிங்கும்போது சரி நம்ம வாழ்க்கைன்ற நிரந்தரம் இல்லை, இந்த பொண்ணுக்காவது வாழ்க்கை, அதாவது ஒரு விதவை பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறதே பெரிய விஷயம் தானேங்க. இந்த காலத்துல யாருங்க அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா? ஆனா அவன் வந்து அவனுக்கு தெரியும், அவன் நினைச்சிருந்தா வேற பொண்ணு, அவங்க சொந்தத்திலேயே நிறைய பொண்ணுங்கள் இருக்குங்க, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணுங்க, ஐடில ஒர்க் பண்ணக்கூடிய பொண்ணுங்களாம் இருக்கு. நாங்க இப்ப பின்புல என்ன விசாரிச்சிருக்கிறோம், வசதி வாய்ப்பா வெளியில எல்லாம் படிச்சு எல்லாம் ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம விசாரிச்சிருந்திருக்கோம்.
அதெல்லாம் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை போச்சு, இருந்தாலும் நம்ம ஒரு விரும்பின பொண்ணு அப்படின்னால ஏற்றுக்கிட்டு அந்த விஷயத்த பண்றாப்புல. ஆனா அதை வந்து ஒரு சில பேர் வந்து திட்டமிட்டே வந்து தீபக் பாண்டியனை வந்து ஒரு எப்படி சொல்றது, சமூக வலைத்தளங்கள்ல வந்து ரவுடியா கட்டமைக்கிறதும், அந்த பெண்ணு நல்ல பொண்ணோ கெட்ட பொண்ணு நான் சொல்ல வரலங்க. பொதுத்தளத்தை நம்ம பொண்ணா இருந்தா நம்ம பேச மாட்டோம்ல. இப்ப என் அக்கா தங்கச்சியா இருந்தா நான் வந்து பொதுத்தளத்துல அந்த பொண்ணு மேல தப்பு 1008 தப்பா இருக்கட்டும், அந்த பொண்ணோட நடத்தையே தவறா இருக்கட்டும், நான் பேசுவேனுங்கய்யா? பேச மாட்டோம்ல. அதனால ஐயா போன்ற ஆட்கள் வந்து கொஞ்சம் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து குறிப்பா வந்து தென் மாவட்டங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மட்டும் குறி வைக்கிறாங்க. அதை பத்தி ஐயா வந்து பேசணும். ஏன் இந்த சமூகத்தை மட்டும் இது பண்றேன்? ஏன்னா மெயினாங்கய்யா
அதான் அது இல்லை, எனக்கு இப்போ பசுபதி பாண்டியனே நண்பர் தான் எனக்கு. பசுபதி பாண்டியன் முதல்ல குண்டு வீசி அங்க இருக்கும்போது நான் அங்கே தான் இருக்கேன், தூத்துக்குடி தான் இருக்கேன் நான். 91 நாளில் பாட்டாளி மகிழ்ச்சியில் இப்போ நான் மாவட்ட செயலாளராக இருந்தேன், கோவை மாவட்ட செயலாளர். அவர் இப்போ ஏதோ கூட்டத்துக்கு போயிருக்கேன் தூத்துக்குடியில். அன்னைக்கு தான் முதல் அவர் மேல ஒரு தாக்குதல் நடக்குது.
ஆமாங்க. இல்லைங்க, அண்ணனோட பாதை மாறிடுச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்களை இவ்வளோ ஒடுக்குமுறை நடக்கும்போது யாராவது ஒரு புரட்சியாளர், இப்போ ஐயா இப்போ தீபக் பாண்டியன் ரவுடிங்கிறாங்க. இப்போ ஈழத்துல வந்து எப்படி தமிழர்களுக்கு வந்து சிங்களர்னால வந்து பிரச்சனை வந்து உருவாச்சோ அதே தான் தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளருக்கு நடக்குது. அப்ப இதே வந்து நம்ம பிரபாகரனை வந்து தமிழின போராளி நம்ம சொல்லும் போது நம்ம தீபக் பாண்டியனை மட்டும் அதை எப்படிங்க சுட்டி காட்ட? ஏன்னா அவனுக்கு நடந்த ஒடுக்குமுறையா தம்பிக்கு நடந்தது. இப்போ என் ஊர்ல அந்த ஒடுக்குமுறை இல்லைங்கய்யா. நாங்கள் அனைத்து சமூகத்தோடையும் ஒரு ஒற்றுமையா இருக்கிறோம். இப்போ எங்க பகுதியில் எனக்கு மதுரை மாவட்டம் கொட்டாண்டி பக்கத்துலங்க.
எந்த ஊரு?
நம்மளோட ஆபீஸ் இப்போ மூவேந்தர் மீடியாங்கிற வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்காண்டி ஒரு ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கேன். இளைஞர் தம்பி தீபக் மாதிரியே தான் நான். தம்பி தீபக் வந்து இப்போ இடையில இந்த ஒரு 2 வருஷமா தொடர்ந்து பேசிட்டு வராப்புல. நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நம்ம இளைஞர்கள்லாம் அதை தான் நல்வழிப்படுத்தேன். ஆயுதம் ஒன்று தீர்வாகாது, பேனா முனை தான் நமக்கு முக்கியம். கத்தி முனையோட பேனா முனை முக்கியம். அதுல தான் நம்ம முன்னேறினா மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும். நம்ம அதே தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம். தம்பி பொது இடங்கள்ல அவரும் பேசுறாப்புல, இளைஞர் நல்வழிப்படுத்தி இருக்கிறாப்புல. இப்போ என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, நாங்கள் தம்பி தீபக்கை வந்து நாங்கள் ஒரு இன்னைக்கு இந்த சமூகம் வந்து இத்தனை பேர் வந்து அவரோட இறுதி மரியாதையில் வந்து கூடியிருக்காங்க அப்படின்னா, அவர் செஞ்ச அங்கே அந்த பகுதியில் அவர் ஒரு இரணியனா இருந்திருக்காப்புல, ஒரு இரணியனா இருந்திருக்காப்புல தம்பி, அவ்வளோதான். ஏன்னா அவர் ஆயுதம் எடுத்து சரியில்லை. அவங்க பெத்தவங்க, அதாவது இந்த தீபக் பாண்டியனால இழந்த குடும்பம் இதை வந்து ரிவெஞ்ச் எடுத்திருந்தா கூட ஏதோ மனசு ஏற்றிக்கலாங்கய்யா. ஆனால் ஒரு கூலிப்பட டீம் வந்து இந்த வேலையை செய்யுது அப்படிங்கும்போது அப்போ காசுக்காண்டி என்ன வேணாலுன்ற மாதிரி இருக்குங்கய்யா. அவங்களோட குடும்பத்தோட பின்புலம்லாம் நீங்கள் நல்லா விசாரிங்கய்யா. அதாங்க நான் ஐயாட்ட வந்து சொல்ல வர்றது, சரிங்களா?
சரி, நான் பார்க்குறேன்.
ஆமாங்க. ஏன்னா அடுத்து வந்து ஏன்னா அதான் ஆமாம், நீங்கள் விசாரிங்க.
நண்பர் தான் விசாரிக்கிறேன்.
நீங்கள் அந்த ஊரில் ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள்லாம் ஐயா வந்து பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர். அதனால வந்து முடிஞ்ச மட்டும் நீங்கள் அந்த ஊரில் போய் கூட வந்து அந்த அம்மாட்ட கேட்கலாம், வைக்கலாம். அவங்ககிட்ட பேசும்போது அவங்க சொல்லுவாங்க. சொல்லும் போது அதை உங்களை மாதிரி ஆட்கள் வந்து வெளியில சொன்னீங்க அப்படின்னா இன்னும் மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரும்.
சரி, நான் விசாரிக்கிறேன். வடிவேல் இருக்காங்க, கேட்போம், நான் விசாரிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.
நன்றிங்க. ஓகேங்க.
சரி சரி.
சரிங்க.
தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் பேசிய அந்த ஆடியோ வந்து கேட்டிருப்பீங்க. உண்மையிலேயே தீபக் பாண்டியனோட காதலி வந்து இவர்கள் செய்யக்கூடிய அந்த குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்றத வந்து தீபக் பாண்டியனோட கூட பழகக்கூடிய பொன் இசக்கி பாண்டியன் அப்படின்ற சகோதரர்கிட்ட தான் சில விஷயம் கேட்க போகிறோம். அவர்கிட்டையும் நம்ம கேட்டோம். அவரும் சில தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தகவலை இப்போ நான் மக்கள் பார்வைக்கு போடுறேன், அதையும் கொஞ்சம் கேளுங்க.
தம்பி வணக்கம்ங்க.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்களா இருக்கீங்களா?
இப்ப நல்லா இருக்கேன். இப்ப தம்பி தீபக் பாண்டியனோட விஷயம் வந்து சோசியல் மீடியால தீபக் பாண்டியனும் அந்த பையன் விரும்பின பொண்ணை பத்தியும் சில அவதூறெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்கல்ல, அதை பத்தி கூட தம்பி இப்போ ஒரு காணொலி போட்டிருந்தீங்க, பார்த்தேன், ஒரு சிறப்பா இருந்தது.
ஆமாண்ணே.
அதை விலாவரியா வந்து விளக்கம் கொடுத்துருந்தீங்க.
ஓகேண்ணே. ம்.
இப்ப எப்படின்னா, ஒரே பொண்ணை வந்து 2 பேரும் லவ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தவறான தகவல்லாம் போடுறாங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணான்ற நம்ம ஆர்கியூ பண்ண வரல.
ஆமாண்ணே.
இருந்தாலும் ஒரு பொண்ணை வந்து பொதுத்தளத்துல நம்ம இழிவுபடுத்தக்கூடாதுன்றதான் நம்மளோட நோக்கம்.
ம்.
இப்போ நீங்கள் தம்பி தீபக் பாண்டியன், நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர உலக கூட்டமைப்பில் ஒன்றா பயணிச்ச கூட ஆள்.
ம்.
ஏன்னா உங்களுக்குன்னா லிங்க்ல இருந்திருப்பீங்க, பேசியிருப்பீங்க, உங்களுக்குள்ள சில தகவல் தெரியும்ல.
கண்டிப்பா. ம்.
இது ஏன்னா இது மக்கள் பார்வைக்கு நான் கொண்டு போகிறேன், அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து எதன் அடிப்படையில் இவங்க வந்து இந்த மாதிரி மிங்கிள் பண்ணி பேசுகிறாங்களே, இது உண்மையா? உண்மைத்தன்மை என்ன? தீபக் வந்து விரும்பின பொண்ணு யாரு? இந்த தேவையில்லாம இன்னொரு பொண்ணையும் ஜோடிக்கிறாங்களா, அந்த பொண்ணு யாரு?
அண்ணே, அதாவது தீபக் லவ் பண்ண பொண்ணு வந்து செல்வி தான்.
ஆரோக்கிய செல்விங்கிறது.
செல்வியும் தீபக், ஆமா ஆமா, தீபக்கும் செல்வியும் பாத்தீங்கன்னா அவங்க 9ஆம் வகுப்புல இருந்தே லவ் பண்றாங்க.
ம். அப்படியா? நான் கூட 11ஆவது வகுப்பு அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஏன்னா கேள்விப்பட்ட
ஆமா, 9ஆம் வகுப்புல இருந்தே, 9ஆவது வகுப்புல இருந்தே அவங்களுக்கு லவ் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
போகிறா அவங்க வீட்லயுமே ஃபர்ஸ்ட் கடும் எதிர்ப்பு தான் எதிர்க்கிறாங்க. யாரு பொண்ணு வீட்டுல லவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அங்க எதிர்ப்பு இருக்கு.
ஆ. ம்.
இப்ப இந்த மீடியால வந்து இவங்க ஃபோர்ஸ் பண்ணி என்ன சொல்றாங்க, ஒரு மாற்று சமூக இளைஞனை செல்வி லவ் பண்ணதாகவும், அந்த மாற்று சமூக இளைஞரை வந்து முத்துமனாவும் தீபக்கும் அடிச்சு விரட்டிட்டாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் முத்துமனாவும் செல்வியும் லவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் முத்துமனா வந்து சிறை சாலையிலேயே வந்து படுகொலை செய்யப்பட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து செல்வி வந்து தீபக் லவ் பண்ணதா தான் இன்னைக்கு எல்லா மீடியாவும் சொல்றாங்க. மீடியா மட்டும் இல்லைனே, பேப்பர்லயே அதான் சொல்றாங்க, புத்தகங்கள்லயும் அந்த மாதிரி அந்த ரிப்போர்ட்டர் அந்த மாதிரி இதுலயுமே எல்லாத்துலயுமே இதுதான் போடுறாங்க.
ம். ஆ. ம்.
ஸ்டோரி உண்மையிலேயே ஸ்டோரி. அப்ப நான் அதுக்கப்புறம் தான் ஏன் இது நடக்கவே இல்லையே, இவங்க ஏன் இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது தான் 2021 பாத்தீங்கன்னா களக்காடு பகுதியை சேர்ந்த ஒரு மாற்று சமூக இளைஞர் வந்து நம்ம சமுதாய ஒரு பெண்ணை வந்து டார்ச்சர் பண்றான், லவ் டார்ச்சர் பண்றான்.
ம். ம். ம்.
லவ் டார்ச்சர் பண்ணி அவளை வந்து கட்டாயப்படுத்துறான்.
ம்.
அந்த பிரச்சனையில தான் முத்துமுனை போய் அந்த மாற்று சமூக இளைஞர் வந்து அடிக்கிறார்.
ஆ.
அது வந்து களக்காடு பிஎஸ்ல எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ம்.
பேப்பர் கட்டிங்கும் அது இருக்கு. 2021 பேப்பர் கட்டிங்கும் என்கிட்ட இருக்குது.
ம்.
ஸோ அந்த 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 பெண் வந்து நீங்க வந்து ஆரோக்கிய செல்வியான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, அது வேற பெண்.
ம். ம்.
இந்த பெண் பேரை நம்ம சொல்ல வேண்டாம், எஃப்ஐஆர்ல தெளிவாவே இருக்கு.
ஆ. ம்.
ஸோ அந்த பெண்ணே வேற பெண்ணு. அப்போ ஏன் இந்த ஊடகம் வந்து அந்த பெண்ணை வந்து நம்ம செல்வியா வந்து இவங்க சித்தரிக்கிறாங்க, அவங்க இப்படி கம்பைன் பண்ணிக்கிட்டாங்க.
ம். ம். ஆ.
ஸோ அப்போ மாட்டு சமூக இளைஞரை வந்து செல்வி லவ் பண்ணதாகவும், அப்ப முத்துமனை அடிச்ச இளைஞர் வந்து அந்த விஷயத்தை தான் கம்பைன் பண்ணி போட்டாங்க.
ஆ. ம்.
ரெண்டையும் சேர்த்துக்கிட்டாங்கண்ணா. சேர்த்துக்கிட்டு இப்படி இப்ப கண்ணு மூக்கு வாய் பூ வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஆதாரம் இல்லாமல் யார் என்னன்னாலும் பேசலாமாண்ணே? இப்ப நம்ம பேசியிருந்தோம் அப்படின்னா என்ன நடந்திருக்கும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப இதே ஆதிக்க சாதியோ இல்ல உயர் சாதி உயர் சாதியை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து இவங்க பேசுவாங்களா?
இல்ல, அப்படி பண்ண முடியாது.
தவறா பேசியிருக்க முடியுமா?
இல்ல, அதத்தான் நம்மளும் அவங்ககிட்ட வந்து ஒரு இதா வச்சோம். இதே வந்து ஒரு உங்க பொண்ணா இருந்தா பொதுத்தளத்துல இப்படி விமர்சனம் பண்ணுவீங்களா அப்படின்னு நம்ம கேள்வியா வச்சிருக்கோம். அது தவறு தானே. ஏன்னா அந்த பெண்ணு நல்ல பெண்ணோ கெட்ட பொண்ணோ இருந்தாலும் வந்து ஒரு பொதுத்தளங்கள்ல வந்து அதாவது என்னது மூன்று காதலுங்கிறதும் அந்த பொண்ணு வந்து அடுத்து விட்டு
முக்கோண காதலாம். அப்புறம் என்ன வடசென்னையில் நடந்தது போல் தென் தமிழகத்தில் திருநெல்வேலியில்.
ஆ. அது ரொம்ப
ஏன்னா அந்த பொண்ணு உண்மையில தப்பு பண்ணி தான் நீ சொல்லுன, நான் ஏத்துக்கிறேன். அந்த பொண்ணு பண்ணாத விஷயத்தை நீ பண்ணிட்டியே சொல்றியே, ஏன் சொல்ற?
இல்ல, உண்மையிலே அந்த பொண்ணு காட்டி கொடுத்துருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த பொண்ணு மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவங்க விசாரணை நடக்கட்டும்.
ஆமா, நான் என் வீடியோ நீங்க தெளிவா பாத்துருப்பீங்க. நான் அதை சொன்னேன், அந்த பொண்ணு தீபக்க காட்டி கொடுத்திருக்கு, அந்த பொண்ணு அந்த வழக்குல சம்மந்தப்பட்டிருக்குன்னா அந்த பொண்ணை ஏன் வெளியே விட்டுருக்கீங்க? அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்க வேண்டியதானே, வழக்குல சேர்க்க வேண்டியதானே?
கண்டிப்பா.
எந்த ஆதாரமும் இல்லைங்க போய் தான் அந்த பொண்ணு வெளியே இருக்கிறா. போலீஸ்காரங்க என்ன அவங்க படிக்காதவங்களா போலீஸ்காரங்க? அப்போ இது வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அப்ப மீடியா என்ன சொல்லுதோ அதான் உண்மைனே. மீடியா என்ன சொன்னா உண்மையா? அப்ப மீடியா வந்து அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன தெரியுது, மீடியா சுத்தமா வந்து எந்த பக்கம் இருக்குன்னு பாருங்க. பட்டியல சமூக சாதிகளுக்கு இவங்க வந்து ஆதரவா பேசவே மாட்டான். பாதிக்கப்பட்ட சமூக மக்களுக்கு இவங்க பேசவே மாட்டாங்க மீடியா. அவங்களுக்கு என்ன தேவை, ஒரு நியூஸை எப்படி ஹைலைட் பண்ணணுங்கிற விஷயத்த மட்டும் தான் இவன் பேசுவான். பேசிட்டு நம்மளை ஃபுல்லா அப்போ வந்து இன்னைக்கு மீடியா வந்து என்ன சொல்லுதோ அதான் உண்மையாயிருது. அப்ப மீடியா வந்து நம்மள வந்து ரவுடின்னு சொன்னா அப்ப அது உண்மை இல்லைன்னு தானே அர்த்தம். இப்ப தீபக் ராஜன ரவுடின்னு சொல்லுதுன்னா மீடியா, அப்ப அது பொய்ன்னு ஆயிருதுல இந்த இடத்துல.
அது ரைட்டு தான்.
செல்வி பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணுன்னு சொன்ன மீடியா, அப்ப தீபக்கும் பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணுன்னு சொல்லும். அப்ப தீபக் ரவுடி இல்ல இல்ல, எப்படி இவங்க ரவுடின்னு சொல்றாங்க மீடியா?
அது
மீடியா சொன்னது எல்லாம் உண்மைனா அப்ப இது சொன்னது பொய் தானே? அப்ப தீபக்கை பத்தி சொன்னதும் பொய் தானே? தீபக் ரவுடின்னு சொல்ல முடியாது, தீபக் இவங்க வந்து கூலிப்படன்னு சொல்ல முடியாதுல்லண்ணே.
இல்ல, தீபக் வந்து கூலிப்படையா இருந்தா யார்கிட்ட காசு வாங்கிட்டு இதுவரையும் கொலை செஞ்சிருக்காப்ல அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குல்ல.
ஏன்னா தீபக் வந்து நாங்க கூட்டமைப்புல ஒண்ணு போல பயணம் பண்ணதுனால தீபக் வந்து அதுக்கப்புறம் அவனோட வழக்கை முடிச்சுட்டு வெளியே வராங்க. இதே தீபக்கோட வழக்கு பாத்தீங்கன்னா தீபக் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு, சாலைத்து சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு. இவன் கைதாகிறான். இவனை கைது பண்ணி பெயிலே கொடுக்கலண்ணே. பெயிலே கொடுக்காம வழக்கை நடத்தி முடிச்சு இவன் வழக்கை விடுதலை வாங்கி தான் வெளியே வந்தான். அந்த வழக்குல வந்து நாங்க எல்லாருமே இருந்தோம். அந்த இவனை ஃபுல்லா நம்ம பார்த்துக்கிட்டே மானிட்டர் பண்ணிட்டே இருக்கோம். சோ பெயிலே கொடுக்கல. இப்ப இதே இது பாத்தீங்கன்னா மாற்று சமுதாயத்துக்கு அப்படி நடக்குமான்னு பாத்தீங்கன்னா நடக்காது, வாய்ப்பு இல்லை. அவன் பெயில வெளியே வந்துருவான். ஏன் நமக்கு மட்டும் தான் பெயில் கொடுக்க மாட்டாங்களா?
அப்ப நம்ம மட்டும்தான் வந்து பெயில வெளியே வந்து சாட்சிகளை கலைப்போமா? அது காரணம் அப்படி சொல்றாங்க, இவங்க வெளியே வந்தாங்கன்னா சாட்சிகளை கலைச்சிருவாங்க. அப்ப அதே இது மாற்று சமுதாய இளைஞர் இருக்காங்க, மாற்று சமுதாயத்தில் உள்ளவங்க வந்து அவங்க பெயில வெளியே வந்தா அவங்க நம்ம பக்கம் சாட்சியை கலைக்க மாட்டாங்களானே?
ம். கண்டிப்பா அது இருக்குல்ல.
அப்போ எப்பவுமே பாருங்க, ஆதிக்க சாதிகளுக்கு சட்டம் ஒரு மாதிரி, பாதிக்கப்பட்ட சாதிகளுக்கு எப்பவுமே சட்டம் வந்து ஒரு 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 பாகுபாடை காட்டத்தானே செய்யுது.
ம்.
பயங்கரமான டிஸ்கிரிமினேஷன் தானே.
அது கண்டிப்பா. அது எப்போது இருக்கிறது எத்தன கொலையாளிகள் வந்து இதுவரைக்கும் தண்டனை வந்து சரியா பெற்றிருக்காங்க?
சமூக நீதி என்பது இங்க இல்லைண்ணே. ஏன்னா உங்களுக்கு தெரியும் எங்க அப்பாவோட வழக்கு.
ம். ம். ஆ.
எங்க அப்பா தான் ஒரு முதல் பலி, உங்களுக்கு தெரியும்.
ஆமா. அண்ணனுக்காண்டி.
எங்க அப்பாவோட வழக்கு எல்லாம் விடுதலைண்ணே.
ஆ.
அப்ப எங்க அப்பாவை யாரு துப்பாக்கி சுட்டாங்க, எப்படி வெடிகுண்டு போட்டாங்க? எங்க அப்பாவே அவருக்கு அவரே வெடிகுண்டு போட்டுக்கிட்டாரோ?
தெரியல.
அப்ப என்ன, அப்ப எங்க குற்றவாளி 21 அக்யூஸ்ட் நினைக்கிறேன் எங்க அப்பாவோட வழக்குல 21 அக்யூஸ்ட், 21 அக்யூஸ்ட் விடுதலைண்ணே.
ஆ. விடுதலை ஆயிருச்சு.
அப்ப எங்க அப்பா எப்படி கொல்லப்பட்டாரு? எஃப்ஐஆர்ல தெளிவா இருக்கு, வெடிகுண்டு வெடிச்சது, நாட்டு துப்பாக்கி வச்சு சுட்டதுன்னு எஃப்ஐஆர்ல தெளிவா கொடுத்துருக்கீங்க.
ஆ. ஆ.
அப்ப எங்க அப்பா எப்படி செத்தாரு?
ஆ.
கொன்னாரு நீ தான் எஃப்ஐஆர்ல சொல்லுத, இவங்களும் நீ விடுதலை பண்ணிட்ட.
ஆ.
அப்ப உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்ல, அதையும் நீ கண்டுபிடிக்கல. அப்ப இப்படி வந்து அரசாங்கம் நடந்துகிட்டா இந்த மாதிரி சமூக நீதி நடக்க போறது இல்லைன்னா, நமக்கான நியாயமும் கிடைக்க போறது இல்லைன்னா, இந்த மாதிரி படுகொலை நடந்துகிட்டு தானே இருக்கும்.
அத நம்ம சொல்ல ஏன்னா கத்தி எடுத்தவங்க வந்து அத வச்சாங்கன்னா அவங்களுக்கு தான் ஆபத்துன்ற மாரி தான் இருக்குது. <chuckles>
ஆமா, ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து அதுக்கு நம்ம எல்லாரையும் கத்தி எடுக்க சொல்லல.
இல்ல கத்தியே எடுக்கக்கூடாதுன்றான் நம்ம பொறுத்தளவு.
ஆமா, கத்தி எடுக்க சொல்லல, நம்ம எடுக்க கூடாதுன்னு தான் சொல்றோம்.
ம்.
அட்லீஸ்ட் நீ வந்து அரசியலா இப்ப நான் என்ன சொல்ல வரேன், அரசியலா நம்ம எந்திக்கக்கூடிய நேரம் இது.
ம்.
அரசியலா நம்ம எல்லாம் ஒண்ணு கூடி, நீ வந்து அருவாளை கையில பிடிக்காத,
ம்.
பேனாவை கையில பிடி.
ம்.
பிடிச்சா மட்டும்தான் இன்னைக்கு நம்ம முன்னேற முடியும்.
கண்டிப்பா.
ஏன்னா நீ கொலை பண்ணாலும் ஒரு இழப்பு இழப்பு தானே, நீ செத்தாலும் இழப்பு தானே.
ம். உண்மதான்.
உனக்கு எப்படி இன்னைக்கு நம்மளோட தம்பி தீபக்கை இழந்து நம்ம எப்படி தவிக்கிறோமோ அதே மாதிரி நீ ஒருத்தனை வெட்டுனா அவனும் அப்படிதான் தவிப்பான்.
ம்.
அவன் சொந்தக்காரன் ஒருத்தன் இறந்துட்டானே.
ம்.
சோ அது நமக்கு வேண்டாம்.
கண்டிப்பா. ம்.
இன்னைக்கு டைம் நம்ம வந்து அரசியலை எழக்கூடிய டைம். இன்னைக்கு பாருங்களேன், நான் நல்லா பாருங்க, நீங்க வந்து முத்துமனோ இறப்பு, தம்பி தீபக்கோட இழப்பு, இந்த இப்ப நீங்க இந்த சங்கரன் கோயில்ல ஒரு டிரைவர் முருகனோட இழப்பு, ஏதாவது நியாயம் கிடைச்சிருக்கானே?
ம். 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 இல்ல தொடர்ந்து நெறைய சொல்ல முதல்ல
ஏதாவது இல்லைண்ணே, ஏதாவது நியாயம் கிடைச்சிருக்கானே?
இல்ல அதெல்லாம் கிடையாது. முதல்ல அந்த இருக்கன்குடியில இருந்து ஆரம்பிச்ச இது. இது வந்து.
தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குண்ணே. இப்ப அதுவே பாருங்கண்ணே, இப்ப ரீசனா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தூத்துக்குடி முறப்பான நாடை சேர்ந்த விஏஓ வந்து படுகொலை செய்யப்பட்டாருண்ணே.
ம்.
6 மாசத்துல வழக்க முடிச்சு தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க.
ஆ. ஆ.
ஏன் இதை எதுக்கு பாதிக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு நீ ஏன் செய்ய மாட்டேங்க?
கண்டிப்பா.
ஏன் செய்ய முடியல?
நம் நம்மள்ட்ட அரசு நம்மள்ட்ட அரசியல் அதிகார பலம் இல்ல.
அரசாங்கத்துக்கு தெரிய மாட்டேங்க. இல்ல நம்மள அடையாளம் தெரியலையானே?
அவன் அ.
இல்ல, அரசியல் கிடையாது. இது எப்ப மக்கள் உணர போறாங்க?
ம். அதான் தெரியலையே! அதான் முத்துமனோ சொன்ன விஷயம்.
இன்னைக்கு விக்னேஷ்க்கு ஒரு பிரச்சனை, தீபக் ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. ரைட், தீபக் இந்த மாதிரி படுகொலை செய்யப்பட்டார்.
ம்.
ஏதாவது ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி.
ஆஹ. ம்ஹ்ம்.
சரி, இப்ப நீங்க இந்த தேவேந்திர குல இயக்கங்கள்லாம் இருக்காங்களானே தலைவர்கள், நான் தான் தேவேந்திர குல வேளாண் மக்களை காப்பாற்றக்கூடிய சமூக தலைவர் என்று சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் பார்த்தா நம்ம ஒரு வார்த்தை கேட்க வேண்டியதா இருக்கு.
ம். ம்.
ஒருத்தங்க திமுக சப்போர்ட் பண்றாங்க, இன்னொருத்தங்க அதிமுக சப்போர்ட் பண்றாங்க.
ம். ம்.
சரி, இப்ப தீபக் இறந்துட்டாப்லானே, தீபக் எந்த கட்சியும் சாரல.
ம். ஆமா.
இப்போ அட்லீஸ்ட் இவங்க திமுகவுக்கு ஆதரவா கொடுத்தாங்க. அப்ப திமுக ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்தாங்களா? அதிமுக ஏதாவது அறிக்கை கொடுத்துச்சா?
எதுவுமே இல்ல. தொடர்ந்து நடக்கிற கண்டுகொள்ளாமல்ல இருக்காங்க. அதானே ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாவே இருக்கு.
கண்டுக்கவும் மாட்டாங்க இவங்க, அறிக்கையும் கிடையாது. இப்ப இதே மாட்டு சமுதாயத்துல ஏதாவது நடந்துச்சுன்னா
ஆளுங்கட்சியும் இது சம்பந்தமா இல்ல, ஆளுங்கட்சி இதை வந்து தடுக்கிறதுக்கான வேலையை முன்னெடுக்கல. அதே போல எதிர்கட்சி இதை பத்தி பேசவே இல்லையே.
ஏன்னா நம்ம எல்லாம் யாருன்னு அவங்களுக்கு, நம்ம வந்து ஜஸ்ட் நம்ம ஒரு ஓட்டு மட்டும் தானே அவங்களுக்கு.
அது உண்மை.
அவ்வளவுதான். இவன் வெறும் ஓட்டு, எப்பா இவனுக்கு ஒரு 200 ரூபா கொடுத்தா ஓட்ட போட போறான், இவனுக்கு போட்டு இவனுக்கு எதுக்கு நம்ம குரல் கொடுக்கணும், இல்ல இவனுங்க இடத்துக்கு நம்ம ஏன் போகணும், இவனுங்க வீட்டுக்கு எதுக்கு போகணும், இவனுங்க ஊருக்கு எதுக்கு நம்ம போகணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டானே அவனுங்க.
அது என்ன சொல்லு.
ஆமா, அதனால அரசியல்ல நம்ம அதிகாரத்துக்கு வராத வரைக்கும் இது நடந்துகிட்டே தானே இருக்கும். அரசியல் அதிகாரம் எப்படி வரணும்னே, நீங்க போய் ரிசர்வ் தொகுதியில போய் நிக்கிறது மட்டும் இது அதிகாரம் முடிய போறதுக்கு இல்ல. நீ ரிசர்வ் தொகுதியில போய் எம்எல்ஏ ஆயிரு பரவாயில்ல, அதுக்கப்புறம் உனக்கு வந்து அந்த நீ எந்த கட்சியோ எந்த கட்சியில நீ இருக்கிறியோ அந்த கட்சி உனக்கு வந்து போலீஸ் மந்திரி கொடுக்குமா? இல்ல கல்வித்துறை உனக்கு கொடுக்குமா?
வாய்ப்பில்லை.
ஒரு துறையோட அமைச்சர் உனக்கு கொடுப்பாங்களா? ஆதித்துறை அமைச்சர் நமக்கு வேண்டானே, போலீஸ் மினிஸ்டர் கொடுக்க சொல்லுங்க. என்னைக்கு போலீஸ் மினிஸ்டரை வந்து நம்ம கையில கொடுக்குறாங்களோ அன்னைக்கு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு இந்த அரசாங்கம் பார்க்கும்.
கண்டிப்பா.
ஆமா, அதுக்குண்டான வேலையை வந்து மக்கள் செய்வாங்க நான் நம்புறேனே.
சரிங்க, ரொம்ப தகவல் கொடுத்ததுக்கு நன்றி. ஏன்னா அந்த பொண்ணை வந்து தேவையில்லாம இப்படி பண்ணிட்டு இருந்தாங்களே. ஏன்னா நீங்க வந்து கொஞ்சம் இணக்கமான ஆளு, ரெண்டு பேரும் ஒன்றா பழகக்கூடிய ஆளு. அதனால சரி உன்கிட்ட கேட்டால் இந்த டீட்டெயில் தெரியுமே அப்படின்றக்காண்டி தான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஏன்னா திடீர்னு பார்த்தா இந்த பெண் வந்து வேற ஒரு சமூக பெண்ணை வந்து சமூகத்துக்கு பையனை வந்து லவ் பண்ணதா சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு முத்துமனாவை லவ் பண்ணதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தீபக் பாண்டியன் முன்னாடி வந்தா சொல்கிறாங்க. ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்தபடி பொதுத்தளத்தில் பதிவிட்டு.
இல்ல இல்ல, மறுபடியும் தெளிவா சொல்றேன், ஆரோக்கிய செல்வி வந்து மாட்டு சமூக இளைஞரை லவ் பண்ணல, ஆரோக்கிய செல்வியோ முத்துமனோ லவ் பண்ணல.
ம். ம். ம்.
ஆரோக்கிய செல்வி லவ் பண்ண ஒரே ஆள் தீபக் மட்டும்தான்.
ம். ம்.
ஆமா, அதை தெளிவா நான் இருக்கு, நம்மளுடைய எவிடன்ஸோடய இருக்கு.
ஓகே. ரொம்ப தகவலுக்கு ரொம்ப நன்றிங்க.
Thank you, தேங்க்யூண்ணா, thank you, thank you.
சரியா, சரி.